Hamshi Organic இன் இனிய காலை வணக்கங்கள். நான் உங்கள் கௌதம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பீர்க்கன் விவசாயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பீர்க்கன் விவசாயம் பண்ணுறப்போ நம்ம பந்தல் முறையில் எப்படி போடுறதுன்னு இருக்குது. ஒன்று கொட்டார பந்தல் போடலாம், இல்லைன்னா பிளாட் பந்தல் போடலாம், கல் பந்தல்னு சொல்லுவோம். இப்போ நம்ம கொட்டார பந்தல் போட்டிருக்கோம். இந்த மூங்கில்களை இந்த மாதிரி அமைச்சு ஏ வடிவில் அமைச்சு 8 அடி கேப் விடணும். அதுக்கடுத்து 6 அடி கேப் விடணும். கேப் விட்டு இழுத்து கட்டணும். மேலே நல்லா மூங்கிலை வந்துட்டு ஆணி அடித்து கட்டிட்டு டொயின் கட்டணும். இந்த மாதிரி கீழே கட்டி டொயின் கட்டி மேலே நல்லா இழுத்து கட்டணும். இழுத்து கட்டிட்டு இந்த கொட்டார பந்தலில் வந்துட்டு நம்ம அடுத்து மல்ச்சிங் ஷீட் போட்டு நம்ம இதில் நம்ம நடவுகள் பண்ண ஆரம்பிக்கிறோம். இந்த நடவுகள் பண்ணுறதுக்கு முதல்ல அந்த ஒரு 1.5 அடி கேப்புக்கு நம்ம ஓட்டை போட்டு விதைகளை நம்ம அதில் நடவு பண்ணுறோம். கொட்டார பந்தல் போடுறப்ப எப்போவுமே நம்ம இரண்டு புறமும் நம்ம நடவு பண்ணணும். இதை பாருங்கள், நடவு பண்ணியாச்சு. நடவு பண்ணி இன்றைக்கோட 6 நாள் ஆகுது. 6 நாள் ஆன விதைகள் முளைச்சிருச்சு. இதில் வந்துட்டு ஒரு சில விதைகள் முளைக்காத இருக்கும். இந்த 5 to 6 நாட்களில் அந்த விதைக்காத முளைகளை நம்ம எங்கே முளைக்கலையோ அதை வந்துட்டு கண்காணித்து அடுத்த விதைகளை அதுக்குள்ளே போட்டுறணும். ஏன்னா அப்போ தான் அந்த விதைகளும் சீக்கிரமாக முளைச்சி வளர்ந்து வரும். அதோட இந்த மாதிரி நம்ம மல்ச்சிங் ஷீட்டு இருபுறமும் போட்டுறணும். இருபுறமும் போடுறப்ப நமக்கு வந்துட்டு ஒரு 10 நாள், 10 to 15 நாளில் இந்த மாதிரி கொடிகள் நல்லா வளர்ந்து வர ஆரம்பிச்சிடும். அந்த 15 நாளைக்கு அப்புறம் கொடிகள் வேகமாக வளர ஆரம்பிக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா அதுக்கான வளர்ச்சி கீழே தெளிக்க ஆரம்பிக்கணும். பூச்சி தாக்குதல் வரும். பூச்சி தாக்குதலுக்கு நம்ம முறையாக எல்லாமே தயாரான நிலையில் வச்சுருக்கணும். ரெண்டாவது, இந்த மாதிரி கீழே ஓட்டுற கொடிகளை நம்ம பந்தலை வந்துட்டு ஏற்றி விடணும். அது வந்துட்டு முறையாக அந்த கொடி ஓட்டம் ஆரம்பிக்கிறப்பவே நம்ம செஞ்சிடணும். ஏன் அப்படின்னா அந்த கொடிகள் வந்துட்டு நேராக போகிறப்ப தான் வேகமாக வளர ஆரம்பிக்கும். கீழே வளைஞ்சி போகிறப்போ அதனோடய வளர்ச்சி தடைபடும். மறுபடியும் நம்ம எடுத்து ஒரு மேலே விடுற மாதிரி இருக்கும். இப்போ இது வந்துட்டு 5 to 17 நாள் ஆன செடிகள் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இந்த செடிகள் வந்துட்டு நல்லா வேகமாக வளர்கிறப்ப நம்ம அதுகளுக்கு தேவையான வளர்ச்சி வைக்கையில் தயார் நிலையில் வச்சுருக்கணும். ரெண்டாவது, இந்த கொடிகள் இப்போ 25 நாள் ஆயிடுச்சு. 25 நாள் ஆன கொடிகள் பாருங்கள், நம்ம எடுத்து மேலே விட்டுட்டோம். ஒரு சில கொடிகள் மேலே விட முடியாத கீழே போச்சு. அதை திருப்ப நம்ம எடுத்துடணும். அந்த 25 நாள் கொடிகள் இந்த பந்தல் வந்துட்டு 9 அடி ஹைட் வச்சுருக்கிறோம். 9 அடி ஹைட்டுக்கு மேலே ஒரு அடி வளர்ந்துச்சு பாருங்கள், நல்லாவே தெரியும். அந்த நேராக வளர்ந்த கொடிகள் பந்தலுக்கு மேலே போய் அடுத்த புறம் போகிறதுக்கு ரெடியாக இருக்குது.
ஸோ இந்த மாதிரி நம்ம வந்துட்டு கொடிகளை வந்துட்டு எப்போவுமே கீழே விடக்கூடாது, நேரடியாக விட்டுறணும். இந்த 25 நாள் ஆன கொடியில் பாருங்கள், உங்களுக்கு இப்போ பூ எடுத்து பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த பிஞ்சுகளை, இந்த வைக்கிற பூக்கள் பிஞ்சுகளை நம்ம அப்படியே காயாக மாற்றணும். அப்போ வந்துட்டு அப்போ தான் நம்ம ஈல்டை சீக்கிரமாக கொண்டாட முடியும். அதில் வந்துட்டு நம்ம தேமூர் கரைசல் 25 to 30 நாளுக்குள்ளே நம்ம கொடுத்துடணும் பீக்கன் கொடிகளுக்கு. அப்போ தான் அதில் வர்ற ஃப்ளவரிங் எல்லாமே நமக்கு பிஞ்சுகளாகவும் பிஞ்சுகள் வந்துட்டு காய்களாகவும் மாற ஆரம்பிக்கும். நம்ம அதுக்கப்புறம் இந்த பந்தலில் வந்துட்டு ஒரு சில தவறுகள் இருக்குது. இந்த மாதிரி பாருங்கள், வைரஸ் வருது. ஆரம்ப காலத்தில் நம்ம வைரஸ் நோய் தாக்க ஆரம்பிக்கும். இந்த செடி பார்த்திங்கன்னா வைரஸ் வந்த செடி. நான் முதல்ல 5 நாள்லேயே வைரஸ் வந்துச்சு, அப்போவே பர்ஃபெக்ட் கொடுத்துட்டேன். இருந்தாலும் இந்த ஒரு செடி மட்டும் வைரஸ்ஸு அப்படியே இருக்குது, கண்டினியூஸாக இருக்குது. ஆனால் அதை நான் வந்துட்டு பிடுங்கலை, இந்த தோட்டத்தில் விட்டுருக்குறேன், என்ன பண்ணுது பார்க்கலான்னு. ரெண்டாவது கொடிகள் முறையாக நம்ம மேலே எடுத்து விடணும். எடுத்து விடலைங்கிறப்போ அந்த கொடிகள் வந்துட்டு பாருங்கள், கீழே நேராக இருக்கிற கொடிகள் போன கொடிகள் மேலே போயிடுச்சு. இந்த கொடிகள் நல்லா எடுத்து விடலை. எடுத்து விடலைங்கிறப்போ அது வந்துட்டு கீழே சாஞ்சிட்டு போயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கிறப்போ கொடிகள் வந்துட்டு ஓட்டம் இருக்காது, அப்படியே எல்லாம் ஒரே இடத்துல சுருண்டுரும். காய்களோட எண்ணிக்கை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, நம்ம நினைக்கிற அளவுக்கு கொண்டு வர முடியாது. இந்த பந்தலை ஏற்றுறப்போ நம்ம அதை ரொம்ப கவனமாக நம்ம கையாளணும். கொட்டார பந்தலில் அது கொஞ்சம் டெய்லியும் வந்துட்டு ஒரு 20-25 நாள் வரைக்கும் கொடிகள் மேலே போகிற வரைக்கும் நம்ம கொடிகளை டெய்லி ஒரு முறை எடுத்து நம்ம ரோப்பில் போகிற அளவுக்கு சுற்றி விடணும். இதை மட்டும் முறையாக செஞ்சுக்கங்க. இந்த பந்தல் வந்துட்டு இப்போ அடுத்து காய்கள் வர்றதுக்கு சீக்கிரமாக நம்ம எவ்வளோ நாளில் அறுவடை கொண்டு வரணும்னு இருக்குது. நார்மலாக கெமிக்கல் பண்ணுறவங்க 45 நாளில் கொண்டு வர்றாங்கிறாங்க. நாம் இப்போ ஆர்கானிக்காக கொண்டு வர்றோம், அதையும் சக்ஸஸாக கொண்டு வர முடியும்னு நம்ம இங்கே நம்ம 25 நாள் அந்த கொடிகள் பாருங்கள் எவ்வளோ வேகமாக வளர்ந்து மேலே போயிருக்கு. இது காய்கள் நம்ம இப்போ 35 நாள் ஆயிடுச்சு. 35 நாள் நம்ம அடுத்து அறுவடைக்கு கொண்டு வர்றதுக்கு இன்னொரு 2-3 நாளில் காய்கள் நம்ம இதை கொண்டு வந்துடலான்னு இருந்தால் இப்போ 38 நாள் ஆயிருக்கு இந்த செடி. இப்போ காய்கள் அறுவடைக்கு தயாராக இருக்குது. முதல் அறுவடையை நம்ம இதில் துவங்கிட்டோம். 38 நாள்லேயே நம்ம முதல் அறுவடையை நம்ம இந்த கொடியில் கொண்டு வந்திருக்கோம். இந்த பந்தலில் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். பாருங்க காய்களோட எண்ணிக்கை எப்படி இருக்குன்னு. 38 நாளில் நம்ம காய்களோட எண்ணிக்கையை அதிகப்படுத்தி இருக்கிறோம். சரி, கொடிகளோட எண்ணிக்கை பாருங்கள். முதல்ல 10 பந்தலில் எப்படி இருந்துச்சு, இந்த 10 நாளில் நம்ம எவ்வளோ வேகமாக கொடிகளை வளர்த்துருக்கோம். அடுத்து இதில் நம்ம கவனிக்க வேண்டியது, இந்த பூக்கள் வந்துட்டு எப்போவுமே மாலை வேளையில் தான் பூக்குங்க. ஸோ எப்போவுமே நம்ம அதை தெளிக்கிற வளர்ச்சி ஊக்கிகளையுமே பூச்சி கட்டுப்பாட்டு முறைகளையும் மாலை வேளையில் தெளிக்க ஆரம்பிக்கணும். இந்த பூக்களை நம்ம இப்போ காயாக மாற்றணும். அப்படிங்கிறப்போ முடிஞ்ச வரைக்கும் தேமூர் கரைசல், அரப்புமோர் கரைசல், இந்த மாதிரி பூக்கள் எண்ணிக்கை காய்கள் எண்ணிக்கை அதிகப்படுத்துறதுக்காண்டி அதை மாலை வேளையில் தெளிக்கிறப்போ இந்த பூக்கள் அனைத்துமே நம்ம மாற்ற முடியாது. இதில் நிறையா ஆண் பூக்கள் தான் இருக்கும். அதில் வந்துட்டு நம்ம மாலை வேலை 5 மணிக்கு மேலே தெளிக்கிறப்போ அதை நுகர்ந்து வர்ற வண்டுகளோட எண்ணிக்கை அதிகப்படுத்தி நம்ம மகரந்த சேர்க்கையை அதிகப்படுத்தி காய்களோட பிஞ்சுகளோட எண்ணிக்கை அதிகப்படுத்தலாம். இப்போ இந்த கொடி பார்த்திங்கன்னா 55 நாள் ஆச்சு. 55 நாளில் நம்ம எவ்வளோ அறுவடை எடுத்துருக்குறோம். இப்போ அடுத்து ஃபஸ்ட்டு பேட்ச் முடிஞ்சுது 10 நாளில். 10-15 நாள் நல்லா காய்ப்பு இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு வாரம் கம்மியாகும். அடுத்து செகண்ட் பேட்சுக்கு பூக்கள் விட ஆரம்பிக்கும். நம்ம இதில் செகண்ட் பேட்ச் பூக்கள் இப்போ விட்டு காய்களாக மாற ஆரம்பிச்சிருக்குது. இப்போ நம்ம இதில் வந்துட்டு அடுத்த பேட்ச் காய்கள் பிஞ்சுகள் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். அடுத்தடுத்து நம்ம அறுவடைக்கு தயாராக இருக்கணும். இதுக்கு இந்த தோட்டத்தில் நம்ம எவ்வளோ எண்ணிக்கையில் காய்கள் எடுக்கிறோம் அப்படிங்கிறத நான் வரப்போகிற வீடியோவில் போட போகிறேன். இயற்கை முறையில் நம்மளும் சாதிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் விருப்பப்பட்டால் கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.